liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சக்தி அபியான் கர்நாடக மாநில தலைவர் கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஆஷிஷ் அவர்களுக்கும் liberty அன்பு நேயர்களுக்கும்.
பீகார் தேர்தல் பரப்புரைகள் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக ஏற்கனவே அங்கே தேர்தலுக்கு முன்பே இந்தியா கூட்டணி அங்கே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, தேஜஸ்வி யாதவ் ராகுல் கூட்டணி வலிமையாக இருக்குது, இது போன்ற கருத்துக்கள் தான் வந்துச்சு. ஆனால் தேர்தல் அறிவித்ததுக்கு பிறகு அந்த தொகுதி பங்கீடுல இன்னும் முழுமை பெறலை. வேட்புமனு தாக்கலே முடிஞ்சு போச்சு. ஆனாலுமே இன்னும் கூட்டணிக்குள்ள தொகுதி பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. பல்வேறு இடங்களில் காங்கிரஸும் தேஜஸ்வி யாதவ் அந்த ஆர்ஜேடி கூட நேருக்கு நேர் போட்டியிடுறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் நேருக்கு நேராக போட்டியிடுறாங்க. இதில் ஹேமந்த் சோரன் அவருடைய கட்சி போட்டியிடாமலே தவிர்க்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்குது இந்த தேர்தலில் பீகாரில் காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள, இந்தியா கூட்டணிக்குள்ள. இந்த பீகார் தேர்தல் குழப்பங்கள் யாருக்கு சாதகமாக வரும்? இந்த குழப்பத்திற்கான காரணங்கள் என்ன?
பீகார்ல வந்து மக்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஆதரவு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நம்ம தோக்குற கூட்டணி அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா சீட்டுக்கு இவ்வளவு அடிதடி இருக்காது. ஏன் அப்படின்னா பெரும்பாலும் எம்எல்ஏக்களுக்கு வந்து அங்க இருக்கிற சீனியர் எம்எல்ஏக்களுக்கு மினிஸ்டர் ஆயிடணும், நம்மளோட ஒரு டேர்ம்லயாவது மினிஸ்டர் ஆயிடணும், ஒரு டேர்ம்லயாவது அந்த மினிஸ்டர் சீட்ல உட்காந்துடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். போன தடவையும் அதே தான் காங்கிரஸ்குள்ள நடந்தது. எப்படியாவது நம்ம இந்தியா கூட்டணி தான் தேர்தல, பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்று பிரதமராக நிலைமையில அப்படிங்கும்போது நிறைய கூட்டணி குழப்பங்கள் உருவானது ஏன் அப்படின்னா இந்த விஷயங்கள்னால தான். இப்ப இங்க எப்படி தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லையோ அந்த மாதிரி பீகார்ல அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கு பீகார். அதே சமயத்துல இந்த தடவை ராகுல் காந்தியோட பிரச்சாரம் வந்து தீவிர பிரச்சாரத்தினால்தான் இந்த கூட்டணி வந்து மேல வருது. அப்ப அவங்க அதோட பலன்களை காங்கிரஸ் உட்கட்சி சொல்லுது, நாங்க இவ்வளோ வேலை செஞ்சிருக்கோம், ஈவன் நாங்க சக்தி அபியான் அமைப்புல இருந்து பீகார்ல வந்து அவ்வளோ பெண்களை சேர்த்து ஊர் ஊரா போய் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, கிராமம் கிராமமா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து இந்த பக்கம் பிரசாந்த் கிஷோர், அவர் வந்து பெரிய அளவுல பிரச்சனை இல்லைனாலும் அவரும் சிக்கலை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிதிஷ்குமாரை வந்து எப்படியாவது தூக்கிட்டு அங்க வந்து தேஜஸ்வி, காங்கிரஸ், பிஜேபி இந்த மூன்று கட்சிகள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கும் இருக்கு. பிஜேபியோட யார் கூட்டணி சேர்த்தாலும் அந்த கட்சி அழிஞ்சிடும். அதனாலதான் நம்ம ஏடிஎம்கே அதிமுக எச்சரிச்சுக்கிட்டே இருக்கோம், நீங்க நாங்க இல்லாட்டி நீங்க வாங்க, நீங்க இல்லாட்டி நாங்க வரோம் அப்படிங்கிறது வரைக்கும் நம்மளுக்கு பெட்டர். ஆனா பிஜேபி அப்படின்னு ஒண்ணு கூட்டணி நீங்க சேரும்போது பிஜேபியோட அதிகார பலம் இருக்கு இல்லையா, இப்ப இருக்கிற பலம் அதை வந்து அடக்கி வச்சிடும். இப்ப பாருங்க, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் பிஜேபி ஆதரவு கொடுத்துதான் இன்னைக்கு அவங்கள உக்காத்தி வச்சிருக்காங்க அரசுல. ஆனா அதை நம்ம எல்லாரும் மறந்துட்டோமே.
இன்னைக்கு மோடி யார் மூலமா வந்தாரு, பிரதமர் ஆனாருங்கிறத நம்மளுக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கு. அதுக்கு காரணம் நிதிஷ் அண்ட் சந்திரபாபு நாயுடு. பட் இப்ப அந்த நிதிஷ்குமாரையே அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. எல்லாமே அரசியல் கணக்கீடு தான். நன்றி கின்றி அந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. பிஜேபியில அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. அப்ப நிதிஷ்குமாரை தூக்கி காலி பண்ணிடணும், நம்ம பீகார்ல முக்கியமா ஆள ஆகணும் அப்படிங்கறதான் ஒரே குறிக்கோள்ல வந்து பிஜேபி செயல்படுது. அப்ப இந்த உட்கட்சி பூசல்ல வந்து வெறும் நம்ம காங்கிரஸ், நிதிஷ்குமார், சிபிஐ, சிபிஎம் அந்த பூசலா மட்டும் பார்க்க முடியல.
இல்ல, தொடர்ச்சியாக இப்போ இது ஒரு முக்கியமான தேர்தல் இல்லையா?
இதுல
பீகார் தேர்தல் இந்தியா கூட்டணி ரொம்ப முக்கியமான தேர்தல்.
பீகார் தேர்தல் முக்கியம். இதுல பிஜேபியோட லோக்கல் ஆளுங்க
இதுல ராகுல் காந்தி, தேஜஸ்வி வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே ஒற்றுமையா இருந்தாங்க. இப்ப இந்த விஷயத்துல இவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏன் அப்படி? அதாவது பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸே வழிவகை பண்ற மாதிரி இருக்குங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல.
அது வந்து காங்கிரஸோட அதை நான் வந்து மறுத்து பேச முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கேன். இங்க நீங்க எந்த ஊருக்கு போனாலும் காங்கிரஸ்ல நான் ஏன்னா ஊர் ஊரா இங்க கர்நாடகால நான் சுத்திட்டு இருக்கேன். நிறைய மனிதர்களை பாக்குறேன், நிறைய பேரோட ஃப்ரஸ்ட்ரேஷனை பாக்குறேன். காங்கிரஸ்ல நாங்க 50 வருஷமா இருக்கோம், எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தேர்தலோட தனக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல ஒரு காங்கிரஸ்ல வேலை செய்யறவங்க 50 வருஷமா வேலை செய்யறவங்க, குடும்பம் குடும்பமா பரம்பரை பரம்பரையா வேலை செய்யறவங்களுக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு. அப்ப பிஜேபி இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை யூஸ் பண்ணி நீ எங்கிட்ட வந்துட்டு நான் உனக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்குறேன், எங்கிட்ட வந்துட்டு எம்பி சீட் கொடுக்குறேன், எங்கிட்ட வந்து உனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சீட் கொடுத்துறேன், உனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த வாரியத்தை கொடுத்துறேன். இப்படிதான் இவங்க இப்ப பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் முதல்வர் அப்படிதான் இழுத்திருக்காங்க. எல்லாருமே பிஜேபியில இருக்கிற முக்கியமான ஆட்கள் பாருங்க, எல்லாருமே காங்கிரஸ்ல இருந்து போனாங்க. இங்க கிட்டத்தட்ட 50-60 வருஷமா ஒரு கட்சி இருக்கும் பொழுது அதற்கான இன்டர்னல் பாலிடிக்ஸும் அதிகமா தான் இருக்கும். இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். அவங்க ஒரு தேர்தல் வரப்பதான் நம்மளுக்கு அங்கே நம்ம இவ்வளோ நாள் காசை போட்டு உழைச்சிருக்கோம். காசு இல்லாமலாம் யாரும் உழைக்க முடியாது அரசியல். காசு போட்டு உழைக்கும் போது நம்மளுக்கு இந்த தேர்தல்ல அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு கோபமும் ஃப்ரஸ்ட்ரேஷனும் வர்றது இயல்பு. இதுல காங்கிரஸ்காரர்களுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் கூடுதலா வருது. இப்ப பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா மத்திய அரசு அதிகாரத்தைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து அரசு அதிகாரம் கிட்டத்தட்ட 15 வருஷமா இல்ல. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அந்த சிக்கலை நாங்க ஃபேஸ் பண்றது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இப்ப அதை வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து பொறுப்பாட்களை எல்லாருமே வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப முக்கியமா கன்னையாகுமார், சசிகாந்த், கிருஷ்ணா அல்லவாரு 3 இளைஞர்கள் கொஞ்சம் தேசிய அளவுல பொறுப்பு எடுத்து பீகார் தேர்தல்ல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க.
இல்ல, ராகுல் தலைமைக்கு கட்டுப்பட மாட்டாங்கங்கிற கேள்வி இருக்கா? ஏன்னா இந்த குழப்பங்களை தீர்த்து வைக்கிறது தான் தலைமையுடைய இது. இப்ப பீகார்ல இவ்வளவு குழப்பங்கள் இருக்குன்னா ராகுல் பேச்சை கேட்க மாட்டாங்களா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்?
ராகுல் பேச்சை கேட்காம வந்து காங்கிரஸ் கிடையாது.
சரி,
அதே சமயம் காங்கிரஸை புரிந்து கொள்ளாத கட்சி தலைமையும் நம்மளால இருக்க முடியாது.
இல்ல அங்க வெற்றி தானே முக்கியம்.
இந்த ஊர்ல இவங்க பலமா இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஆர்ஜேடி அந்த இடத்த கேக்குது.
நண்பர் எல்லாத்தையும் தாண்டி வெற்றி தானே முக்கியம். வெற்றி முக்கியம்னா கூட்டணி வலுவா இருக்கணும். இந்த குழப்பங்களுக்கு மத்தியில
இப்ப காங்கிரஸ்க்கு வந்து கோட்டையா ஒரு தொகுதி இருக்கும். அங்க வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப தொகுதியை கட்டமைச்சு, உங்களுக்கு தெரியும் தொகுதிங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஒரு தொகுதியை வந்து அடிப்படையில கட்டமைச்சு இந்த தொகுதி இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபேமஸா இருக்கிறவங்களை எடுப்போம் பாருங்க. கனிமொழி மேடம் தூத்துக்குடி வெள்ளம்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க தான் போய் முதல்ல நிப்பாங்க. தூத்துக்குடியில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க முதல்ல போய் நிப்பாங்க. அவங்க சென்னைக்காரங்க தான். ஆனா தூத்துக்குடி எதா இருந்தாலும் ஒரு பிளைட் புடிச்சு போயிடுவாங்க. ஏன் அதை பண்றாங்க அப்படின்னா, தொகுதியில அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். தொகுதியில அங்க இருக்கிற மாவட்ட அணியிலேருந்து இளைஞர் அணியிலேருந்து எல்லா அணிகளும் இந்த எம்பிக்காக வேலை செய்யற மாதிரி ஒரு கட்டமைப்பை வச்சிருப்பாங்க. இப்ப கனிமொழி மேடம் இல்லாட்டி அவங்க அந்த இன்னொரு எம்பியை கொண்டு வந்து இப்ப அங்க ஒரு காங்கிரஸ் எம்பியை கொண்டு வந்து வச்சோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. யாரோ தெரியாதவங்க டெல்லியில இருந்து கொண்டு வந்து போடுவாங்க. அப்ப கனிமொழி மேடம்காக கட்டமைச்ச அந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த அமைப்பு வந்து இவருக்கு வேலை செய்யுமானா அது சந்தேகம் தான். சும்மானா மேடம் சொல்லிட்டாங்கன்னா வேலை செஞ்சிடும். அதே சமயம் மேடம் நான் தனியா போறேன் அப்படிங்கும்போது அங்க வந்து ஒரு விரிசல் உருவாகும். அப்ப இந்த மாதிரி காங்கிரஸ்ல வந்து பல்வேறு நபர்கள் பரம்பரை பரம்பரையாக வந்து அந்த கோட்டையை கட்டி வச்சிருப்பாங்க. இப்ப மாதவராவ் சிந்தியா மாதிரியான எடுத்துக்காட்டு, ஏன்னா விளக்கத்துக்காக சொல்றேன், நம்ம ஈஸியா காங்கிரஸ்ல உட்கட்சி பூசல்னு சொல்லிடும். மாதவராவ் சிந்தியா மாதிரியான சில பேர் கோட்டையை கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம புதிதா வந்தவங்களுக்கு ஏன் வாய்ப்பு வழங்கக்கூடாதுன்னு நம்ம பேசுவோம். அப்ப பேசும்பொழுது இவங்களுக்கான கோட்டைகள் தகர்க்கிறத அவங்களால பொறுத்துக்க முடியாது. இந்த வாய்ப்பை பிஜேபி பயன்படுத்தும்.
எளிதா கிடைக்குது இல்ல.
இப்படிதான் காங்கிரஸ்ல வந்து பல்வேறு பிஜேபி உள்ள வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் பண்ணாலுமே அங்க லோக்கல்ல இருக்கிறவங்க கூட்டணிக்காக நாங்க விட்டு கொடுக்குறோம் பாருங்க. அப்ப காங்கிரஸே தகர்க்கப்படுது. இப்ப அப்படிதான் காங்கிரஸ் ஒரு காலத்துல வந்து நீங்க சொல்லலாம். இதே ஊட்டியில வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப பலமா இருந்தது. இன்னைக்கு ஊட்டி வந்து காங்கிரஸ் கையில இல்ல. இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளா ஒரு தேர்தல் பார்வையாளரா வெளியில இருந்து சொல்றேன். நான் ஒரு காங்கிரஸ்காரரா அப்படின்னு நான் சொல்லல. நான் இன்னைக்கும் சக்தி அபியான்ல தான் இருக்கேனே தவிர்த்து நேரடி காங்கிரஸ்ல இல்ல. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி சிக்கல்கள் நான் நேரடியா பாக்குறேன். அந்த குடும்பங்களோட மரியாதைக்கு தக்க வைக்க வேண்டியிருக்கு அவங்க. அப்ப ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, இல்ல நீங்க நில்லுங்க நான் ஓட்டு போறேன், அப்புறமா நீங்க காங்கிரஸ்க்கு போங்க அப்படிம்பாங்க. அந்த வாய்ப்பு அப்ப பிஜேபிக்கு சாதகமா போகும். நம்ம உட்கட்சி பூசல் உட்கட்சி பூசல் ரொம்ப சிம்பிளா இதை கடந்துரும். 15 வருஷமா அதிகாரம் இல்லை. அப்புறம் அங்க இருக்கிறவங்க காங்கிரஸ வந்து ரொம்ப தரம் குறைந்து பாக்குறாங்க. ராகுல் காந்தியை வந்து அந்த அளவுக்கு அவர் உழைப்பை வந்து குறைத்து மதிப்பிடுறாங்க.
அதாவது மாநில கட்சிகள். மாநில கட்சிகள் ராகுல் காந்தி வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்ங்கிறது வந்து சில மாநில கட்சிகள் உணர்றது இல்ல. அவங்க வந்து வெறும் பாராளுமன்றத்துக்கு தான் ராகுல் காந்தி, மாநில கட்சிக்கு வேண்டாம் அப்படின்னு. எப்படி வந்து தமிழ்நாட்டோட எலெக்ஷன்ல மோடி பங்கு பெற முடியாது, ஆனா ராகுல் காந்தி பங்கு பெறும். மோடிக்காக ஓட்டு போட மாட்டாங்க, ஆனா ராகுல் காந்திக்காக ஓட்டு போடுற மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல உண்டு. நம்ம அவர் மேல ஒரு தனி பிரியம் வச்சிருக்கோம். ராஜீவ்காந்தியோட ஃபேமிலி மேல ஒரு பிரியம் வச்சிருக்கோம். ஆனா மோடிக்கு அந்த அளவுக்கு கிடையாது. மாநில தேர்தல்ல அந்த அளவுக்கு பங்கு கிடையாது. அவர் அரசுல இருக்கிறதுனால மட்டும்தான் பங்கு. அப்ப அதை வந்து மாநில கட்சிகள் சரியாக மதிப்பதில்லை. நீங்க மத்திய அரசு தானே, மத்திய கட்சி தானே, உங்களுக்கு இங்க பவர் இல்ல அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் குறைத்து எடை போடுவது வந்து பிளக்சுவேஷன்ல கொண்டு போய் விடுது காங்கிரஸ். இப்ப அதே அந்த பக்கம் மாநில கட்சிகள் பார்த்தா காங்கிரஸுக்காக நாங்க வேலை செய்யணும், நீங்க எம்எல்ஏ ஆகிறதுக்காக நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கட்சிக்காரங்க நம்மள சொல்றாங்க. கூட்டணிகள்ல இந்த சிக்கல்கள் மிக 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 சகஜம். இது ஏன் பிஜேபி வராது அப்படின்னா அவங்கள்ட்ட பணமும் பதவியும் அதிகாரமும் இருக்கு, நம்மள்ட்ட இல்ல.
இல்ல இந்த சிக்கல் இந்த சிக்கல்கள் மூலம் எளிதாக கிடைக்கக்கூடிய வெற்றியை பாஜக கையில தூக்கி கொடுக்கிற மாதிரி தானே இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. இல்லைன்னு நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இதை பிஜேபி எப்படி சமாளிக்குது? தலைமை நம்மளுக்கு இல்ல அப்படின்லாம் இல்ல, அவங்கள்ட்ட பணம் இருக்கு, இடி சிபிஐ இசி இருக்கு. அவங்க சொல்லுவாங்க, நீ ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, ஈசி வச்சு நாங்க ஜெயிக்க வச்சிடறேன்பாங்க. எதிர்த்தாள் மேல ஒரு சிபிஐ கேஸ் போட்டு உன்னை ஜெயிக்க வச்சிருவேன்னு சொல்லுவாங்க. நீ பேசாம இரு, உனக்கு என்ன பணம் தானே வேணும், நான் கொடுக்குறேன், நீ பேசாம இரு, அந்த ஆளை ஜெயிக்க வச்சிரு, வேலையை பாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் காங்கிரஸால சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வேற வழி இல்லை. நம்ம அதிகாரத்தை வருவதை தவிர வழி இல்லை. அப்ப அதிகாரத்தின் பொழுதுதான் நாங்க சண்டை போட வேண்டியிருக்கு. அப்ப உட்கட்சி பூசல்னு பேர் வாங்கிட்டு போறோம். இந்த விஷயங்கள் எங்களால செய்ய முடியாது, ராகுல் காந்தியாலும் செய்ய முடியாது. நீ ஒழுங்கா இல்லாட்டி நான் பாத்துக்கிறேன் அங்க வா அப்படின்னு சொல்ல முடியுமா ராகுல் காந்திக்கு?
கை மீறி போயிடுச்சு எல்லாமே.
சிவாஜி மாரி ரூம்க்கு வா அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் நாங்க இல்ல. அப்படி அரசியல் செய்யல. காங்கிரஸ்ல ஒரு சிலர் அந்த காலத்துல அந்த அரசியல் செஞ்சிருக்கலாம். பட் இப்ப அந்த அரசியல் இல்ல. ராகுல் காந்தி வந்தப்பறம் வெறும் ஜனநாயக ரீதியில் தான் காங்கிரஸ் செயல்படுது.
இல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக ராகுல் காந்தி ரொம்ப அப்செட்ல இருக்கிறாரு, அதிருப்தியில இருக்கிறாரு.
அப்படி இருக்கிறது எல்லாமே வெளியில சொல்லதான் சொல்லுவாங்க. ஏன்னா இதை வச்சு யாருக்கு லாபம் சொல்லுங்க? உட்கட்சி பூசல் உட்கட்சி பூசல்னு சொன்னா இதை வச்சு யாருக்கு லாபம்? நாங்க ஜெயிச்சிடுவோம். எப்படி ஜெயிக்க போறாங்க? அவங்க கண்டிப்பா ஓட்டுச்சோரியில தான் ஜெயிக்க போறாங்க.
கட்சி பூசல் இருக்குல்ல.
அவங்க கண்டிப்பா ஓட்டு பீகார் மக்கள் ஓட்டு. ஏன்னா பீகார் மக்களோட பிரச்சனை வேலை வாய்ப்பு. இன்னைக்கு பீகாரிகள் எத்தனை பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க? தமிழ்நாட்டுல 6 லட்சம் ஓட்டு பீகாரிகள் வாங்கியிருக்காங்கிறாங்க. அந்த 6 லட்சம் பேர் எங்க இருந்து வந்தாங்க?
நான் வந்து இன்னைக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் பெங்களூர்ல. இப்ப மகாதேவபுரா சென்ட்ரல் பெங்களூர் தொகுதின்னு வருது இல்ல, ஓட்சோரியோட ஆரம்பம். அந்த ஓட்சோரியோட ஆரம்பத்துல நான் பூத்து பூத்தா போயிட்டு இருந்தேன். அப்ப ஒரு பூத்ல என்னோட வீடியோ டாக்குமெண்ட்ரியில பதிவாயிருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன். என்ன கேட்கிறேன் அப்படின்னா, என்னப்பா எல்லாரும் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டலாம் இருந்திருக்கு, அதை கணக்கெடுக்க தான் போவோம். ஒரு 40-50 பூத் வந்து விசிட் பண்ணேன் அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு. கணக்கெடுக்கிறப்ப, மேடம் எங்க அம்மாக்கு குடும்பத்துக்கெல்லாம் எங்கெங்கயோ ஓட்டு இருக்கு, எங்கேயுமே ஓட்டை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறாரு. சரி உங்க அப்பாக்கு இருக்கான்னு கேட்கிறேன். இருக்கு மேடம் அப்படின்னாரு. ஓ பரவாயில்லையே அப்படின்னு நான் சொல்றேன். இது வந்து அப்படியே டாக்குமெண்ட்ரி ஆகி இப்ப வந்து வெளியிட்டு இருக்காங்க, எதலு கர்நாடகாவோட டாக்குமெண்ட்ரி. அப்ப அவர் சொல்றாரு, அவர் செத்து போய் 6 வருஷம் ஆச்சு. அதாவது இறந்தவர்களின் ஓட்டு ஏன் இருக்கிறது, உயிரோடு இருக்கிறவர்களின் ஓட்டு ஏன் விலக்கப்பட்டதுங்கிற கேள்வியை நம்ம கேட்கல. தமிழ்நாட்டிலேயும் ஓட்சோரி நடந்துட்டு இருக்கு. வர 25ஆம் தேதி இதை பத்தி அகில இந்திய அளவுல வந்து தலைவர்கள் இன்டலெக்சுவல்ஸ் வந்து பேச போற விஷயம் சென்னையில நடக்குது. தமிழ்நாட்டுல இது நடக்காமலாம் இல்ல. நம்ம கண்ணை மூடிட்டு இருக்கோம், பூனை இருட்டுன்னு. அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவோம், எல்லாரும் எதிர்கட்சி ஆயிட்டாங்க, அதனாலதான் திமுக தோத்து போச்சுமோ. கண்டிப்பா அப்படி கிடையாது. ஓட்சோரியினால் தான் இந்த பாராளுமன்ற தேர்தலும் ஜெயிச்சாங்க. ஓட்சோரியினால் தான் அப்படி பை சான்ஸ் பீகார்ல நடந்தாலும் இது உட்கட்சி பூசல்னு இதெல்லாம் பெருசுபடுத்துறது. இதே அவங்க தப்ப ஏதாவது பெருசுபடுத்துறாங்களா பாருங்க. பிஜேபியில தப்பே நடக்கலையா பீகார்ல? நிதிஷ்குமாரை ஒதுக்கிட்டு நிதிஷ்குமார் பயங்கர பிரச்சனையில இது பண்ணிட்டு இவங்க பண்றாங்களே, ஏன் இதெல்லாம் மீடியால வரல? நம்மள உட்கட்சி பூசல்னு சொல்றதுக்கு காரணமே ஓட்சோரியில நாளைக்கு இன்னும் அதிகமா கோல்மால் பண்ணி அவங்கள நியாயப்படுத்திக்கிறதுக்காக பாருங்க மக்கள் என் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு காமிக்கிற ஒரு பூதாகரமாக இருக்கிறதுக்கு தான் மீடியா வந்து உட்கட்சி பூசல் அப்படிங்கிறாங்க. அதுக்காக காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு 4 பேரை கூப்பிட்டு எல்லா இடத்துலயும் நிக்க வைப்பாங்க. இதெல்லாம் பிஜேபியோட உள் விஷயம். கேட்டா அரசியல் சாணக்கியத்தனம் வாங்க. இது அரசியல் சாணக்கியத்தனம் இல்லை. பர்கலா பிரபாகர் சொன்ன மாதிரி இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட், அதாவது கள்ள தனமாக எடுத்துக்கொண்ட அந்த வார்த்தை தவறுதான். இல்லெஜிட்டிமேட்ங்கிற வார்த்தையை நான் ஒப்புக்கொள்ளலை. பட் அவர் சொல்ற வார்த்தைகளை வந்து அந்த அர்த்தத்தை மட்டும் எடுத்து இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட் தான் இப்ப நடக்குது. திருப்பி அவங்க இன்னொரு இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட்டை தான் பீகார்ல ஃபார்ம் பண்ண பாக்குறாங்க. அடுத்து பீகார் முடிஞ்சோடனே வாங்க தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. அப்ப இருக்கு கூத்து. நீங்க டெய்லி நம்ம 2 பேரும் பேசுவோம்.
தவெக கட்சி அந்த கரூரில் நடந்த விபத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நிவாரணம் கொடுத்தாரு. 20 லட்ச ரூபாய் பாதிக்க உயிரிழந்த குடும்பத்திற்கு கொடுத்தாரு. அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. உயிரிழந்த குடும்பத்தினர் வந்து சில வீடியோக்கள் பார்த்தோம். பையன் இறந்தா கூட பரவாயில்ல, பக்கத்துலேருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. இது போன்ற வீடியோக்கள் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குச்சு.
கரூர் விஜய் போறதாக இருந்தது. தமிழ்நாடு அரசும் விஜய் என்ன பாதுகாப்பு கேட்கிறாரோ கொடுத்துருங்க, போகட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஆனாலுமே விஜய் இதுவரைக்கும் கரூருக்கு போகலை, இப்போதைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? அந்த வீடியோ சம்பந்தமாகவும் விஜய் ஏன் கரூருக்கு போகாம தவிர்க்கிறாரு அப்படின்னு பாக்குறீங்க?
நான் விஜயாக இருந்தால் ஏர்போர்ட்ல ஃபிளைட் ஏறி இருக்க மாட்டேன். திருப்பி அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துலயாவது உட்கார்ந்துகிட்டு தான் எல்லாரும் எல்லாரும் எல்லார் வீட்டுக்கும் பத்திரமா போயிட்டாங்களா அப்படின்னு போயிட்டு தான் நான் போயிருப்பேன். ஏன் அப்படின்னா, நாங்கெல்லாம் சென்னை வெள்ளத்துல நின்ன மனிதர்கள். தூத்துக்குடி வெள்ளத்துல அகரம்ங்கிற கிராமத்துல என் கார்லாம் ரிப்பேர் ஆகி வெள்ளத்துக்கு நடுவுல போய் அவங்களுக்கு உணவு கொடுத்த மனிதர்கள் நாங்கெல்லாம். மனிதர்களுக்கான நம்பிக்கையை விட்டுறவே கூடாது. இந்த 20 லட்சத்தினால இவங்களை வந்து நம்பிக்கையை கொடுத்துட முடியும் அப்படிங்கிறத விட, அன்னைக்கு அவர் நின்னு இருந்தா அவர் மனுஷனா நானே பார்த்தேன். இப்ப அவரை எப்படி
வீடியோ காலில் பேசியிருக்கிறார்ல, பேசி ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு.
அவரோட அரசியலே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? ஒரு நடிகரா கர்நாடகால வந்து என்னை வந்து எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குங்க. இத்தனை நாள் பெரியார் மண்ணு, எங்களுக்கு சர்நேம் இல்ல அப்படின்னு நான் வெளியில போறப்பெல்லாம் அவ்வளோ பெருமையா இருக்கும். உங்களுக்கெல்லாம் அந்த நீங்கெல்லாம் பெண்கள்லாம் இந்த அளவுக்கு அரசியல் பேசுறீங்க அப்படின்னா உங்களோட திராவிடம் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க என்ன. உங்களுக்கான அரசியல் தெரிவுலாம் ஈவன் காங்கிரஸ்ல இருக்கிற பெண்களுக்கே இருக்கிற அரசியல் தெளிவெல்லாம் வந்து எப்படி வந்ததுன்னா நீங்க பெரியார்ல இருந்து வந்தவங்க அப்படின்னு என்ன எங்க போனாலும் பெருமையா பார்ப்பாங்க. என்னோட பதிவுகள்லயே அது தெரியும். நிறைய பதிவுகள் அதை பத்தி நான் எழுதியிருக்கேன். ஆனா இப்ப எனக்கு எங்க போனாலுமே அவமானமா இருக்கு. ஒரு நடிகர் பின்னாடி ராஜ்குமார் சொல்லுவாராம், கர்நாடக மக்கள் என்ன பூஜை செய்வாங்க ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெளிவு உள்ள மக்கள். இன்னி வரைக்கும் ராஜ்குமார் குடும்பத்துல இருந்து பெரிய அளவுல யாரும் வர முடியல. கர்நாடக மக்கள் புனித் ராஜ்குமார கடவுளாதான் தொழுறாங்க. இங்க நீங்க எங்க போனாலும் புனித் ராஜ் ஆட்டோல பாத்தீங்கன்னா புனித் ராஜ்குமார் போட்டோ இருக்கும். அவர் அவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு. நம்மள விட அவ்வளோ நல்லது நிஜமாவே செஞ்சவர் அவர். ஆனா அவரோட குடும்பத்துல இருந்து யாரையும் இங்க அரசியல் இழுக்கவே மாட்டாங்க. நடிகர்கள் அரசியல்வாதிகள் கிடையாது. அவங்க வந்தாங்கன்னா கீழேந்து வரணும், மேலேந்து வரக்கூடாது. மேலேந்து வந்தா கீழே தெரியவே தெரியாது. இந்த மக்களோட அறியாமையை நடிகர்ங்கிற பிம்பத்தை பயன்படுத்தி அவர் வாக்காக்க முனைவது அப்படிங்கிறது வந்து ஒரு தேசத்துக்கே எதிரான செயலான. அவர் அன்னைக்கு இருந்திருக்கணும், மனசாட்சியோட அவங்கள பார்த்திருக்கணும். இன்னைக்கும் பிரதமர் மணிப்பூர் போகலைன்னு சொல்றோமா இல்லையா? அந்த நாக்கு எங்க போச்சு இவங்களுக்கு?
இல்லை, சிபிஐ விசாரணையை கொடுத்துட்டாங்க, இதுக்கு அப்புறம் கரூருக்கு போனால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாரோ நம்ம விஜய்.
என்ன விசாரணை வரட்டும், யாருக்காக இறந்தார்கள் அந்த மக்கள்?
ஒர்க் ஃப்ரம் ஹோமா பாலிடிக்ஸ் இது? கேட்டா என்ன பார்க்க கூட்டம் வரும், என்ன பார்க்க கூட்டம் வரும். உங்களை பார்க்கலாம் கூட்டம்லாம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. அமெரிக்காவுக்கு போனா உங்களை 4 பேருக்கு மேல அடையாளம் தெரியாது. சொல்லுவோம்ல, நீங்க ஒன்னும் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கெல்லாம் இல்லைன்னா, நிஜமாவே அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கெல்லாம் மனுஷங்க கிடையாது. மனுஷங்களுக்கு இத்தனை வருஷம் தான் வாழ்வு, எல்லாரோட வாழ்வும் முடியும். நீங்க கொள்கை ரீதியா அம்பேத்கர் மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்களா? பெரியார் மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருக்கீங்களா? இறந்தப்புறமும் வாழறதுக்கு இல்ல இந்த சமயத்துலதான் ஏதாவது செஞ்சு அந்த மனசை வந்து பணத்தை தவிர ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? உங்க முகத்தை பார்த்து அவங்க ஆறுதல் அடையறாங்கன்னா அந்த ஹீரோவோட பிம்பம், அதை யூட்டிலைஸ் பண்றீங்க. தயவு செஞ்சு எல்லாருக்கும் அரசியல்ல வரத்துக்கு அதிகாரம் உண்டு. ஜனநாயகம் அதுதான் சொல்லுது. எல்லாரும் இந்நாட்டு தலைவர் அப்படின்னு சொல்லுது. எனக்கும் அது முதலமைச்சர் ஆகிறதுக்கான அத்தனை உரிமையும் உண்டு. நானும் ஆசைப்படலாம், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனா உங்களை நம்பி வந்தவங்களையா நீங்க பத்திரமா வச்சு தூக்கி போடுறாங்க ரசிகரை. அந்த அந்த எப்படி தூக்கி போட மனசு வருது ஒரு மனுஷனை? இவரை தூக்கி போட்டா சும்மா இருப்பாரா? இவரோட குழந்தைய தூக்கி போட்டா சும்மா இருப்பாரா? இவரோட குழந்தை கீழே இருந்தாருன்னா அவரோட மனசு எப்படி இருக்கும்? அவங்க அரேஞ்ச் பண்ணவங்க எல்லாமே ஜெனரேட்டர்ல இருந்து ஸ்பான்சர். எல்லாருக்கும் என்ன சொல்லியிருக்காரு, தாவேக்கால பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்பான்சரும் பண்ணியிருக்காரு. இவர் கையில இருந்து செலவு பண்ற, விஜய் கையில இருந்து செலவு பண்ற அப்படின்னு நம்ம காவல்துறைய சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகே, எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. காவல்துறை தப்புனா தப்பு தான், அடுத்த தடவை அவங்க சரி பண்ணிக்கணும். அதே சமயத்துல ஒரு அரசியல் ரீதியா நீங்க தார்மீக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இப்பயாவது அந்த தார்மீக பொறுப்புக்கு வாங்கங்க. இந்த நிமிஷமாவது வரணும். 41 பேர் குழந்தைகள், தமிழ் குழந்தைகள் செத்து இருக்கு. ஒரு ஒரு கிணத்துல விழுந்துடுச்சுன்னா அந்த குழந்தைக்காக நம்ம ஊரே போய் போராடலைங்க. ஒரு ஒரு ஹார்ட் போயிடுச்சுன்னா அந்த ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் ஊர்ல இருக்கிற அந்த வெஹிக்கிள்லாம் நிக்க வச்சு பண்ணல. வலது பக்கம் வந்திருக்காரு. முதல் நாளே உங்களுக்கு தெரியும் வலது பக்கம் வரப்போறோம். அதுக்கேத்த மாதிரி தான் லைட்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. பேசுறதுன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நான் சொல்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தார்மீக பொறுப்பு எடுக்காம அரசியலுக்கு வராதீங்க. உங்களால 4 பேர் வாழணும், ஒருத்தர் கூட செத்துடக்கூடாது. அப்படி சாகிறதா இருந்தா அரசியல் விட்டு போயிடணுங்க. எதுக்கு அரசியல் இருக்கணும்? ராகுல் காந்தி வந்து தெரு தெருவா நடந்தாரு.
நன்றி மேடம்.
கர்நாடகால ஸ்டாம்பேட்லாம் நடக்கிறது கூட அவ்வளோ பெரிய கூட்டம். காஷ்மீர்ல அவ்வளோ பெரிய கூட்டம். எப்படி செஞ்சாங்க? கட்டுப்பாட்டோட தான் இருந்தாங்க. நான் ஒரு பெண்ணாக போனேன், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லாம எனக்கு உணரல. நான் மகாராஷ்டிரா வந்து டெக்லூருங்கிற வந்து மாசான யாத்திரை போனேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் கூட வரலையே, ஐயோ நான் ஒரு பெண், என்ன எங்க அங்க இது பண்ணிடுவாங்க, இது பண்ணிடுவாங்க, நான் கீழே விழுந்துடுவேன், எதுவுமே இல்லை. கூட்டம்லாம் சாதாரண கூட்டம் இல்லை, அவ்வளோ பெரிய கூட்டம். கேரளாலேயே நம்ம பார்த்திருக்கலாம், மைசூர்ல பார்த்திருக்கலாம், சித்ரதுர்கால பார்த்திருக்கலாம், அவ்வளோ கூட்டம். இந்த கூட்டம்லாம் கணக்கே கிடையாது. நான் கண்ணால பார்த்தேன் அந்த கூட்டம். ஆனா காங்கிரஸ்ங்கிற கட்சி அமைப்பு வந்து அதை கட்டுப்பாடோட வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. அமைப்பும் இல்ல, தலைவர்களும் இல்ல. குழந்தைகளை பலிக்கடா, எங்க தமிழ் குழந்தைகளை அவங்களுக்கு கிடைச்சது பலிக்கடாக்க. நாங்களா முட்டாளாகணும் உங்களால? எனக்கு வெளி மாநிலத்துல அவமானமா இருக்கு. எப்படி போய் செத்தீங்க நடிகர் பின்னாடி போய் கேட்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் அவமானப்படுறோம் நாங்களாம். வெளியூர்ல வந்து கேட்டு பாருங்களேன், நடிகர் பின்னாடி போய் சாகிறது தானே உங்க தமிழ் வழக்கமா அப்படின்னு கேக்குறாங்க. பொலிட்டிக்கல் கரெக்டட்னஸ் அப்படின்னு ஒரு திமிரோட சுத்திட்டு இருந்தோம். எங்க தலையெல்லாம் தூக்கி பட்டார்னு அடிச்சிட்டாங்க.
நன்றி மேடம். நிறைய.